எங்களோட படம் விரைவில் வெளிவர இருக்கு. இப்படிக்கு பாஸ்கியா.
டேய் பசங்களா, இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் படம் வரும் அப்படின்னு சொல்லி போ போஸ்ட் ஒட்டியிருக்காங்கடா. டேய் டேய் தயவுசெய்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா. யார் கண்டுபிடிக்க உங்களுக்கு கண்டிப்பா பத்து லட்சம் கொடுப்பேன்டா. காலேஜே போய் தேடுங்கடா. டேய் டேய் பசங்களா, என்னடா யாரும் தேடின மாதிரி தெரியல, என்னடா ஆச்சு?
ஐயா இல்லைங்க, இனிமேல் நாங்கள் தேடுறதா இல்லை. வீட்டிலலாம் கண்டபடி திட்டிகிட்டு இருக்காங்க எங்கள் அப்பா அம்மா. இனிமேல் யாரும் தேட போகக்கூடாது வேறு சொல்லிட்டாங்க. நாங்கள் நல்லா படித்தா நாங்கள் எத்தனையோ லட்சம் சம்பாதிக்கலாம், இந்த தான் ஒரு பொழப்பான்னு வேறு கேட்குறாங்க. இனிமேல் எங்களால் எந்த உதவியும் பண்ண முடியாது, யாரும் இங்கே வராதீங்கங்க.
ச்சே, என்னடா இது, யாருமே உதவி பண்ண மாட்டேங்காங்க. போலீஸ் சொன்னா தேடிட்டே இருக்காங்கங்க. பசங்களை சொன்னா மாட்டான்ட்டானுங்க. நம்ம பசங்க அதுக்கு மேல இருக்கானுங்க. என்ன செய்யனே தெரியலையே.
டேய் இங்க பாரு, போஸ்டர் புதுசா ஒட்டியிருக்கானுங்க. நாளைக்கு ஃபிலிம் ப்ரொமோஷன் ஆண்டா. ஈவினிங் நாலு மணிக்கு எல்லாரும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்கடா. கண்டிப்பா போகணும். அவன் ரவுடி அவனும் வருவான். இவன் பாஸ்கரன் தான் எதுவும் செய்யாம பாத்துக்கணும்டா.
ஏய் எல்லாருமே வந்திருக்கானுங்க. எல்லாம் என்ன கெட்டப்பு புதுசா இருக்கு. இதுல யாரு பாஸ்கினே தெரியலையே.
நான் தான் பாஸ்கர், இந்த படத்தோட டைரக்டர். நாங்க இந்த படத்துல என்ன வேஷம் போட்டு நடிச்சோமோ அதே கெட்டப்ல வந்திருக்கோம். அதனால உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இங்க பாருங்க, நான் தான் பாஸ்கர்.
ஏ ஆமாண்டா ஆமாண்டா, இவன் தான்டா பாஸ்கரு. எப்படிங்கடா எப்படிங்கடா?
அவன் இப்போ பேட்டி கொடுத்துட்டு இருக்கான். அவன்கிட்ட நம்ம இப்போ எதுவும் சொல்ல முடியாது. அவன் பேட்டி கொடுத்து முடியட்டும், நம்ம கூட்டிட்டு வந்து பேசுவோம்.
பாஸ்கர், உங்களை போலீஸ் அவ்வளவு தேடினாங்களே, நீங்க எப்படி மாட்டாம இருந்தீங்க?
அதுவா, நாங்க படம் எடுக்கிறதுக்கு ஒரு செட்டப் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணி வச்சிருந்தோம். அது கடல் வந்து அப்ப உள் வாங்கி இருந்துச்சு போல. திரும்ப நார்மலா வந்தோடனே எங்களோட செட்டப் எல்லாமே உள்ள போயிடுச்சு. ஆனாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால நாங்க எதுவுமே செய்யல, உள்ளேயே எல்லாமே படம் எடுத்து முடிச்சிட்டோம். இப்ப கூட எங்களோடது அப்படியே தான் இருக்கு. நீங்க எப்பனாலும் போய் பார்க்கலாம். இப்ப நான் படம் எடுத்து முடிச்சிட்டேன். இதை நான் ஓட விட்டு வர்ற வருமானத்துல நான் கண்டிப்பா எல்லாருக்குமே நான் செட்டில் பண்ணிடுவேன் அமௌண்ட்டை.
டேய் டேய் பாஸ்கர், இங்க வாடா. நான் தாண்டா உனக்கு ரூபா கொடுத்து வாங்கி ஞாபகம் இருக்காடா? எப்படா என் படத்தை கொடுப்ப?
ஐயா ஐயா பயப்படாதீங்க. உங்க பணத்தை நீங்க கொடுத்ததை விட வட்டி முதலுமா சேர்த்தே கொடுத்துடுறேன். படம் நல்லா வந்திருக்கியா, கொஞ்சம் பொறுங்க, நீங்களே பாக்குறீங்க. கொஞ்ச நாள் பொறுங்க, நான் ஓட விட்டு உங்களுக்கு கொடுத்துடுறேன் ஐயா.
அப்பா புண்ணியவனே, இப்பதான் ஐயா நீ நல்ல வார்த்தை பேச.
உன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, எனக்கு நீ சீக்கிரம் கொடுத்துருனே.
ஐயா இந்தாங்க ஐயா, உங்களோட ஒரு கோடி ரூபாய் பணமும் அதுக்குள்ள வட்டியும் அதுல இருக்கு. ரொம்ப நன்றியா. தக்க சமயத்துல எனக்கு நீங்க உங்க ரூபாய் கொடுத்து உதவி பண்ணீங்க. இல்லைன்னா இப்படி பணம் எடுத்திருக்கவே முடியாது. என்னை நம்பி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி தம்பி, சரி தம்பி. இப்போதான் எனக்கு மனசு திருப்தியா இருக்கு. ரொம்பவே நான் பயந்துட்டேன்ப்பா. சரி, இனிமேலும் வேணாலும் வந்து வாங்கிக்கோப்பா.